விட்ட குறை தொட்ட குறை அப்படிம்பாங்க. அது மாதிரி திமுகவோடு காங்கிரஸுக்கு இந்த கூட்டணி வச்சதுனால அந்த பழக்கம் வந்துருச்சா என்னன்னு தெரியல. ஏற்கனவே இங்கே பார்த்தோம், கரூரில் வந்து ஒரு திமுக பெண் உறுப்பினர் வந்து என் இடுப்பை கிள்ளிட்டான்னு அந்த கட்சியினர் மீது புகார் சொன்னாங்க. கடைசியில் யார் மீது புகார் சொன்னாங்களோ அவர் மீது நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினச்சிட்டு அவங்க அறிவாலயத்துலேருந்து அந்த நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினச்சாங்க. கடைசியில் புகார் சொன்ன இந்த அம்மாவை சஸ்பெண்ட் பண்ணாங்க. அதே போல் இப்போ என்ன நடந்திருக்குன்னா, கேரளா காங்கிரஸ் உறுப்பினர் சிமி ரோஸ் பெல் ஜான் அப்படிங்கிறவங்க, இப்போ உங்களுக்கு தெரியும் கேரளா அந்த திரைப்படத்துறையே வந்து கதிகலங்கி இருக்குது.
ஹேமா கமிட்டி,
ஏமா கமிட்டி அப்படின்னு நீதிபதி ஏமா கமிட்டியின் மூலம் பல பேர் மீது பாலியல் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. சில பேர் மீது நடவடிக்கை எடுப்பார்கள் என்று சொல்கிறார்கள். எந்த அளவுக்குன்னு தெரியல. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பல நடிகர்களுக்கு அப்படி ஒரு ரிப்போர்ட்டு வெளியில் வந்ததே தெரியல, உச்சபட்ச நடிகர்களுக்கு உட்பட தெரியல அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அந்த நிலையில் அவங்க இந்த ரிப்போர்ட், இது என்ன சினிமாவில் நடக்குது, எங்கள் கட்சியிலே நடக்குது அப்படின்னு அந்த அம்மா சொன்ன உடனே, நீங்கள் அதாவது கட்சி தலைவர்களுக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய பெண் உறுப்பினர்களுக்கு தான் பதவி கிடைக்குது, கட்சிக்காக உழைக்கக்கூடியவர்களுக்கு இல்லை அப்படின்னு அவங்க ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. சொன்னது தான் தாமரம், லட்சக்கணக்கான பெண் உறுப்பினர்களை வந்து நீங்கள் கொச்சைப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி அவரை கட்சியை விட்டு உடனே நீக்கியிருக்காங்க. இது சம்பந்தமாக நான் சோனியாவிடம் முறையிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளார அவசர அவசரமாக அவங்க ஒரு ஆளை அனுப்பிச்சு, இந்த மீடியா இன்சார்ஜ் ஐடியில் இருக்காங்க அந்த அம்மா, நல்ல சப்பியா ஸ்ரீநித்தின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க வந்து இந்த அம்மா மேலே இருக்கிற அசிங்கமாக தூர்வாற்றி போட்டுட்டு அந்த அம்மாவை நீக்கினது சரிதான் அப்படிங்கிறது மாதிரி இப்போ பேசியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
பொருத்தமான ஜோடின்னு ஒரு பதம் சொல்லுவாங்க இல்லையா, ஜாடிக்கேற்ற மூடி, மூடிக்கேற்ற ஜாடி.
என் மோடி நாடி
அந்த மாதிரி திமுகவுக்கு பொருத்தமான ஜோடி காங்கிரஸ், காங்கிரஸுக்கு பொருத்தமான ஜோடி திமுக.
காங்க திமுக
அதுதான் இந்த செய்தியெல்லாம் புரிஞ்சுக்கணும். சிம்பிள். நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க அந்த இடுப்பு கிள்ளி திமுக அப்படின்னு சொன்னீங்க, ட்ரெண்ட் ஆனது இடுப்பு கிள்ளிங்கிற அந்த வார்த்தையை
அது பெரிய அளவு ட்ரெண்ட் ஆனது அப்போ. அதுக்காகவே ஸ்பெஷலாக ஒரு டிராயிங்லாம் வேறு பண்ணியிருந்தாங்க, உதயசூரியன் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி கார்ட்டூனில்.
இடுப்பு கிள்ளி இப்போ மாறி. அதனால் அது இடுப்பு கிள்ளி ஒன்று, இது இடுப்பு கிள்ளி ரெண்டு, அப்புறம் இந்த மாதிரி மூணு நாலு ஏதாவது வரலாம், தெரியாது நமக்கு. அதனால் இந்த அளவுக்கு வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம், பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இந்த இரு கட்சியிலும் இருக்கின்றது என்பதற்காக அதை நான் சொன்னேன். இதில் பாருங்க, மேற்கு வங்காளத்தில் அது இண்டி கூட்டணியில் தானே இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை.
ஆமாம்,
அந்த ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவிக்கு பிறகு அதன் பிறகு ரெண்டு மூணு செய்தி அதே போல் வந்தது.
இல்லை இதில் இதில் நேற்று ஒரு செய்தி என்னென்னா, அந்த டிஎம்சி கட்சியை சார்ந்த உறுப்பினர் வந்து ஒரு மேடை போட்டு பேசுகிறார். தொடர்ச்சியாக இது வந்து மம்தா பானர்ஜி மீது கை காட்டி பலர் எதிர்ப்பு தெரிவித்து போராடுகிறீர்கள், ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடையிலேயே நிறைய பெண்கள் டிஎம்சியுடைய உறுப்பினர்கள் இருக்காங்க.
ம்
ஆனாலும் அவர் சொல்கிறார், யாராவது மம்தா பானர்ஜியின் மீது நீங்கள் கை காட்டி பேசுனீங்கன்னா உங்கள் வீட்டில் அத்துமீறி நுழைந்து உங்கள் அம்மா தங்கச்சியை மிக மோசமாக வீடியோவாக எடுத்து அதை நான் பொதுத்தளத்தில் விடுவேண்டா அப்படிங்கிறாங்க.
ம் ம்
பின்னாலேயும் பெண்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களும். ஸோ நீங்கள் சொன்ன அந்த ஜாடியும்
அந்த அந்த ஆமாம், எல்லாமே அந்த அந்த இந்தி கூட்டணி அப்படி தான் இருக்கிறது. மணிப்பூரை பற்றி பொங்கோ பொங்கு என்று பொங்கியெல்லாம் இதுக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியாது. அதனால் இதில் நம்ம என்ன கவனிக்கணும்னா, இப்போ திமுகவோ இல்லை காங்கிரஸ் கட்சியோ வந்து திமுக தான் இந்த மாதிரி பெண்கள் இடுப்பு கிள்ளுதல் நாங்கள் தான் முன்னோடி அப்படின்னு சொன்னால் காங்கிரஸ் அதுக்கு முன்னாடியே அந்த மாதிரி சொல்லும். இது எப்படின்னா,
அதுலேயும் கூட இவங்க முன்னோடி தான். ஏன்னா அந்த இவங்க கூட்டத்தை வந்து போலீஸே இடுப்புக்கள்னாங்கல்ல.
ஆமாம், அதாவது இந்த முட்டையிலேருந்து கோழி வந்ததா கோழிலேருந்து முட்டை வந்ததா இந்த பெரிய ஆராய்ச்சி நடத்துவாங்க. அந்த மாதிரி தான் இது. அந்த பழைய காலத்தில் ஒரு பெரிய பரபரப்பான கேஸ் ஆஜ்மீர் தர்கா கேஸ்ன்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முஸ்லீம்கள் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஹிந்து பெண்களை சீரழித்து அது அந்த கே ஜட்ஜ்மெண்ட்டு வந்தது.
ஆமாம், இப்போ தான் ஜட்ஜ்மெண்ட், இப்போ தான் கொடு.
அதனால் காங்கிரஸுக்கு நீண்ட பாரம்பரியம் இருக்கிறது. அப்புறம் இப்போ உள்ள பல முக்கியமான தலைவர்கள் நம்ம வந்து அதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாது. பல பெண் தற்கொலை பண்ணிட்டாங்க ஆ
இப்போ அந்த குற்றச்சா அந்த குற்றச்சாட்டு சொன்னாருங்கிறதுக்காக பங்களாதேஷ் அந்த பத்திரிகையாளர் மீது இப்போ காங்கிரஸ் வந்து கர்நாடகாவில் வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க.
ஆ சொல்லியிருக்காங்க. அதனால் ஏன்னா it's not proved அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம வந்து அவதூறு என்று சொல்லிவிடுவார்கள்.
அவர் சில உண்மைகளை அவர் சொன்னார்னு
ஆனால் நடந்தது நெருப்பு இல்லாமல் புகையாது இல்லையா? ஆகவே இந்த இந்தி கூட்டணி காங்கிரஸில் சேர்ந்து கூட எல்லாமே வந்து இதே இந்த குட்டையில் ஊறிய மட்டைகள் தான். அதனால் நம்ம என்ன கவனிக்கணும்னா, எந்த கட்சியில் எந்த அமைப்பில் எந்த ஒரு இடத்துல பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கின்றதோ அந்த அமைப்பு தான் உருப்படும். நம்மளாம் என்ன சொல்கிறோன்னா, அந்த மனுஸ்மிருதியை பற்றி அவங்களாம் மட்டமாக பேசுகிறாங்க. மனுஸ்மிருதியில் நல்ல ப ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்குது, அது யாருமே அவங்களுக்கு தெரியாது. அதை அவர் சொல்லக்கூடிய வா வார்த்தை என்னென்னா, எத்திர நாரியந்து பூஜ்யந்தே என்று சொல்கிறார். எங்கு வந்து பெண்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த அமைப்பு, அந்த வீடு, அந்த ஸ்கூல், அந்த நிறுவனம் அதுதான் உருப்படும்னே சொல்கிறார்.
பூஜிக்கப்படுவாங்க.
அதனால் அதை நம்ம மனுஸ்மிருதியில் நம்ம எடுத்துக்கணும். ஆகவே காங்கிரஸ் கட்சியில் பல லட்சக்கணக்கான பெண்கள் இருக்கிறார்கள். அந்த பெண்களுடைய நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு அந்த கட்சிக்கு இருக்கிறது. அதை சீர்குலைக்கக்கூடிய செயலாக தான் நம்ம பார்க்கிறோம். அதனால் இது சரிப்படுத்தக்கூடிய வேலை காங்கிரஸ் மட்டுமில்லாமல் காங்கிரஸ் கூட்டணியில் உள்ள அத்தனை கட்சிகளுக்கும் இந்த பொறுப்பு இருக்கின்றது என்பதை தான் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கிறது என்பதை தான் இந்த செய்தி நமக்கு அந்த விழிப்புணர்வை சுட்டி காட்டியிருக்கிறது.
எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே அந்த பொறுப்பு இருக்கிறது.